திருப்பூர் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு நம்ம சேனல் தாங்க வந்து நிறைய வீடியோ போட்டுருக்குறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டரில் சூப்பரான லேண்டு. ரெண்டு ஏக்கரா ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமி. அது தார் ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி வாட்டரும் பாயிங்க இந்த லேண்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், இந்த லேண்டு தானுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டு. கிழவர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மேவர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால். வாட்டர் சோர்ஸில் இந்த ஏரியாவில் ஒரு நானூறு அடி போர் போட்டிங்கன்னாவே அருமையான தண்ணி கிடைக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குள்ள சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களோட செலவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கம்பி வேலி போட்டிங்கன்னா போதும், அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, அப்படியே தார் ரோட்லேருந்து நீங்கள் பூமிக்குள்ளே அப்படியே இறங்கிக்கலாங்க. நல்லா அப்படியே ரோடு பேஸில் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணுறதுக்குள்ள ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கோடு பவுண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதாங்க இந்த பவுண்ட்ரிங்க. பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம், கொய்யா செடி, அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள், மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலம்புல், அதுபோக மல்பெரி, இதெல்லாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. எல்லாமே தண்ணி சோறு இருந்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. இந்த தார் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து மேற்க போனோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா பல்லடம் டு உடுமலை தேசிய நெடுஞ்சாலை வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. கரெக்டாக வில்லேஜ்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துக்கலாங்க. மார்க்கெட் ரேட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற லேண்ட் எல்லாமே ஏக்கர் நாற்பது லட்சம், நாற்பத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு லேண்டு ஒவ்வொரு விதமாக இருக்குதுங்க. பட் இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கர் வேணுமா எடுத்துக்கங்க, ரெண்டு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோ ஒரு ரேட் கம்மியான ரேட்டில் பூமியை வாங்க முடியாது. கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணி தர்றேன். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. கோயம்புத்தூரில் வந்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துடல. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் தானுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு எதாவது டீட்டெயில் வேணுன்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள், காட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலுங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் வாய்க்கால் மடைங்க. மெயின் மடையொட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை விசிட் பண்ணோன்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி.